அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தியான பயிற்சி மூன்று. சுவாசத்தை மிக மெதுவாக உள்ளிழுத்து இதற்கு முன்பாக பார்த்த பயிற்சியினிலே வயிற்றுப் பகுதியின் அசைவுக்கு காரணம் மூக்கு துவாரத்தின் வழியாக காற்று உட்சென்று வெளியில் வரப்படுவதை கவனித்தோம். இந்த வயிற்றினுடைய அசைவை போன்று தங்களுடைய இந்த இரண்டு தோள்பட்டைகளும் மிக மெதுவாக மேற்புறமும் கீழ்ப்புறமும் இப்படி சென்று வந்த வண்ணம் இருப்பதை கவனிக்கவும். தங்களுடைய இரண்டு தோள்பட்டைகளும் மிக மெதுவாக மேற்புறமும் திரும்பவும் மிக மெதுவாக கீழாகவும் சென்று வந்து வண்ணம் இருப்பதை மிக நுட்பமாக கவனித்து பார்க்கவும். இவ்வாறு இவ்வசைவினை ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு முக்கால் மணி நேரம் கவனித்த பின்பு இவ்வசைவானது எதனால் நடைபெறுகின்றன என்னும் கேள்வியினை மனதினில் நினைத்த வண்ணம் இவ்வசைவினை கவனித்து பார்க்கவும். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.